மீண்டும் தமிழக ஆளுநர் முதல்வர் ஸ்டாலின் இவர்களுக்கிடையே மோதல் நிலவி வருகிறது. தற்பொழுது மக்களவை தேர்தல் முடிந்த கையோடு மீண்டும் சட்டசபை கூட்டம் ஜூன் இரண்டாம் தேதி கூடுவதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் என்று தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளது. யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். கடந்த மூன்று மாதங்களாக தமிழகத்தில் நடைபெற்ற கொலை கொள்ளை சம்பவங்கள், போதை மருந்து கடத்தல், கஞ்சா, குட்கா அனைத்துமே திமுகவின் நிர்வாகிகளும் திமுகவை சார்ந்தவர்களும் தான் அதிக அளவில் செய்திருப்பதாக இன்றே தனது கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். ஆனால் இதை அனைத்தையுமே நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் குடும்பத்துடன் சுற்றுலா செல்வது நியாயமா? மக்களின் வரிப்பணத்தை வீணாக்குவதுதான் திமுகவின் நோக்கமா என்ற கேள்வியையும் தற்பொழுது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கூறியுள்ளார். பாரதிய ஜனநாயக கட்சி இந்தியா முழுவதும் கேம்பெயின் நடத்தி பிரச்சாரத்தையும் மேற்கொண்டு வருகிறார்கள். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழகம் முழுவதும் அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரங்களையும் கோயம்புத்தூரில் அதிக அளவு பிரச்சாரங்களையும் மேற்கொண்டுள்ளார். ஆனால் இதுவரைக்கும் அவர் ஓய்வெடுக்காமல் கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களில் பிரச்சாரத்தை தொடர்ந்துள்ளார். ஆனால் தமிழகத்தில் பிரச்சாரம் செய்து தாங்கள் சொன்ன அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிவிட்டதாக மக்கள் மத்தியில் இவர்கள் கூறிவிட்டது தற்பொழுது ஓய்வெடுப்பதற்காக சுற்றுலாவிற்கு செல்கிறார் என்ற பிரச்சனையையும் தற்பொழுது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சட்டசபை தொடங்குவதற்கு முன்பாகவே கொளுத்தி போட்டுவிட்டார். உண்மையில் அவர் கூறுவது சரிதான். ஏனென்றால் ஓய்வெடுக்கக்கூடியது மக்கள் மத்தியில் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்த பிறகு இவர்கள் ஓய்வெடுக்கலாம். அதாவது மக்கள் மத்தியில் இவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டு பிரச்சாரத்தையும் முடித்த கையோடு இவர்கள் ஓய்வெடுத்தால் அது சரியாக இருக்கும். ஆனால் தற்பொழுது வரை அனைத்து பிரச்சனைகளும் தலைக்கு மேல் இருக்கிறது. இதில் இவர்கள் குடும்பத்துடன் சுற்றுலா ஒரு பக்கம் சென்றுள்ளனர், மறுபக்கம் தமிழகத்தில் கொலை கொள்ளை சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்தனமாக இருப்பது நியாயமா என்று ஆளுநர் கேட்பது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மட்டும் மறக்காமல் கூறுங்கள். அது மட்டுமல்லாமல் ஜூன் இரண்டாம் தேதி அதிகாரப்பூர்வமான தமிழக சட்டசபை கூடுகிறது என்றால் நிச்சயமாக அதிரடியான பல திருப்பங்கள் நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முறை சட்டசபையிலிருந்து ஆளுநர் வெளிநடப்பு செய்ய மாட்டார், ஸ்டாலின் தான் வெளிநடப்பு செய்வார் என்ற அறிவிப்பையும் தற்பொழுதே கூறிவிட்டதாக ஆளுநர் மாளிகையிலிருந்து தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். இந்த முறை ஸ்டாலின் அவர்கள் மக்கள் மத்தியில் அவமானம் அடைவாரா என்பதை கூறுங்கள்.